கோவையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் புகைப்படத்தை கிழித்தெறிந்த காங்கிரஸ் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்ட காட்சிகளை இவை. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் selvaperunthagai குற்றவாளிகள் பட்டியலில் இருந்ததாக annamalai கூறியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. அண்ணாமலையின் கருத்திற்கு கண்டனம் தெரிவித்து காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சியினர் போராட்டம் நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோவை மாவட்ட காங்கிரஸ் கட்சியினர் தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்டனர். அண்ணாமலையின் புகைப்படத்தை கிழித்து எறிந்து கண்டன முழக்கங்களை எழுப்பினர். காங்கிரஸ் போராட்டத்தால் அப்பகுதியில் பரபரப்பு நிலவியது.
இந்த கள்ளச்சாராய சாவு நான் தான் காரணம், பிளான்ட் கான்ஸ்பிரசி அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அதனால் மாண்புமிகு நீதிமன்றத்தில் நீதிபதி அவர்கள்ட்ட டிஃபமேஷன் சூட், மான நஷ்ட வழக்கு இன்னைக்கு நாம கொடுத்திருக்கோம்.
திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi மீது 1 கோடி ரூபாய் நஷ்டஈடு கேட்டு அவதூறு வழக்கு தொடர்ந்துள்ளதாக annamalai தெரிவித்த காட்சிகள்தான் இவை. கள்ளக்குறிச்சி கள்ளசாராய சம்பவத்தில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையை தொடர்புபடுத்தி திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi குற்றம் சாட்டியிருந்தது சர்ச்சையானது. இதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் 1 கோடி ரூபாய் நஷ்டஈடு வழங்க வேண்டும் என்றும் annamalai நோட்டீஸ் அனுப்பிய நிலையில் RS Bharathi பதில் தரவில்லை. இந்நிலையில் RS Bharathi மீது சைதாப்பேட்டையில் உள்ள மெட்ரோபாலிட்டன் மாஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் annamalai அவதூறு வழக்கு தொடர்ந்தார்.
மான நஷ்ட வழக்கு இன்னைக்கு நாம கொடுத்திருக்கோம். 1 கோடி ரூபாய் நஷ்டீடு கேட்டிருக்கோம். இந்த 1 கோடி ரூபாயும் RS Bharathi அவர்களிடமிருந்து பெற்று கள்ளக்குறிச்சியில குடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு அங்கேயே ஒரு முகாம் அமைக்க போறோம். அதான் நம்முடைய நோக்கம். RS Bharathi அவர்கள் மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். கிரிமினலா அவர் மேல ஆக்ஷன் எடுக்கணும். அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த தவறான வார்த்தைக்கு அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி மாண்புமிகு நீதிபதி அவங்ககிட்ட இன்னைக்கு கொடுத்திருக்கோம். திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், RS பாரதியாக இருக்கட்டும், நிச்சயமாக நாங்கள் சிறைக்கு அனுப்பத்தான் போகின்றோம்.
திமுகவை எதிர்க்க பலரும் பயப்படுவதால் தான் RS Bharathi ஆணவமாக பேசி வருவதாக annamalai குற்றம் சாட்டினார்.
திருச்சியில் விரைவு ரயிலில் ஒருவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட 2 கோடி ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள்தான் இவை. திருச்சி ரயில்வே பாதுகாப்பு படை மூத்த கோட்ட ஆணையர் அபிஷேக், உதவி கோட்ட ஆணையர் பிரமோத் நாயர், ஆய்வாளர் செபாஸ்டின் தலைமையிலான போலீசார் திருச்சி ரயில்வே சந்திப்பில் சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது சென்னையில் இருந்து திருச்சிக்கு வந்த மங்களூரு எக்ஸ்பிரஸ் ரயிலில் சோதனையில் ஈடுபட்ட போது மதுரையைச் சேர்ந்த லட்சுமணன் என்ற பயணி சந்தேகத்திற்கிடமான வகையில் நடந்து கொண்டார். காவலர்கள் அவரிடம் சோதனை நடத்தியதில் அவர் கொண்டு வந்த பையில் 1,89,00,000 ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் மற்றும் 15 லட்சம் ரூபாய் ரொக்கம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் தங்க நகைகள் மற்றும் ரொக்கத்தை கொண்டு வந்த லட்சுமணனை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஹவாலா பரிமாற்றத்தில் லட்சுமணன் ஈடுபட்டாரா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெறுகிறது.
திண்டுக்கல்லில் ரயில் மறியல் போராட்டத்தின் போது வழக்கறிஞர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்ட பரபரப்பு காட்சிகள்தான் இவை. மத்திய அரசு அமல்படுத்தியுள்ள 3 குற்றவியல் திருத்த சட்டங்களை திரும்பப் பெறக் கோரி தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் வழக்கறிஞர்கள் ரயில் மறியல் போராட்டம் செய்தனர். அந்த வகையில் திண்டுக்கல்லில் நடந்த போராட்டத்தில் போலீசாரின் தடுப்பு நடவடிக்கையை மீறி தண்டவாளத்தில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதேபோல மதுரை ரயில் நிலையத்தை முற்றுகையிட்டும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டம் காரணமாக ரயில்வே நிலைய சாலை முழுவதிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை புறக்கணித்து ஊர்வலமாக சென்று ரயில் மறியலில் ஈடுபட முயற்சித்தனர். தடுப்பு வேலிகள் அமைத்து போலீசார் வழக்கறிஞர்களை தடுத்ததால் இருதரப்பிற்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. 2019ஆம் ஆண்டு நடந்த நீட் தேர்வில் ஆள்மாறாட்டம் நடந்தது தொடர்பான வழக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது இந்தியாவிலேயே இல்லாத மாணவனுக்கு 3 மாநிலங்களில் தேர்வு எழுதப்பட்டுள்ளதாக நீதிபதி புகழேந்தி அதிருப்தி தெரிவித்தார். ஆனால் தமிழ்நாட்டில் தேர்வு எழுதும் மாணவிகளின் தாலியை கூட கிளற்றுமாறு கூறுவதாகவும் வேதனை தெரிவித்தார். நீட் தேர்வு ஆள்மாறாட்டம் தொடர்பாக சிபிசிஐடி கேட்ட எந்த தகவலையும் தேசிய தேர்வு முகமை வழங்கவில்லை என குறிப்பிட்ட நீதிபதி இதன் மூலம் குற்றவாளிகளுக்கு உடந்தையாக செயல்படுவது போல தெரிகிறது என கண்டித்தார். குற்றவாளிகளுக்கு ஆதரவாக செயல்படும் அதிகாரிகளின் வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனை நடத்த ஏன் உத்தரவிடக்கூடாது என கேள்வி எழுப்பிய நீதிபதி புகழேந்தி, இந்த நிலை தொடர்ந்தால் அதிகாரிகளை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்க நேரிடும் எனவும் எச்சரிக்கை விடுத்தார். மத்திய அரசு தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்ய இறுதியாக 5 நாட்கள் கால அவகாசம் கோரியதால் வழக்கு விசாரணையை வரும் 15ஆம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார். அண்ணா பல்கலைக்கழக 2ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் அறிவியலுக்கான செமஸ்டர் தேர்வு திடீரென ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அண்ணா பல்கலைக்கழக 2ஆம் ஆண்டு செமஸ்டர் தேர்வுகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் புதன்கிழமை மதியம் சுற்றுச்சூழல் அறிவியலுக்கான தேர்வு நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த சூழலில் மதியம் நடைபெற வேண்டிய தேர்வுக்கான வினாத்தாள் ஒரு கல்லூரியில் காலையிலேயே திறக்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இதனால் வினாத்தாள் கசிந்துவிடும் அபாயம் இருந்ததால் வருகிற 31ஆம் தேதிக்கு தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அண்ணா பல்கலைக்கழக நிர்வாகம் அறிவித்துள்ளது.
ஈரோட்டில் தன்னிடம் உதவி கேட்ட மாற்றுத்திறனாளி பெண்ணிற்கு அடுத்த 2 மணி நேரத்தில் 3 சக்கர வாகனத்தை வாங்கி கொடுத்த நடிகர் பாலாவின் செயல் பலரது பாராட்டுகளையும் பெற்றுள்ளது. கிருஷ்ணாம்பாளையத்தைச் சேர்ந்த மாற்றுத்திறனாளி பிரேமா திண்டலில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு வந்திருந்த பாலாவை சந்தித்து உதவி கோரியுள்ளார். அடுத்த 2 மணி நேரத்தில் பிரேமா வீட்டிற்கு சென்ற நடிகர் பாலா அவர் கேட்டபடி 3 சக்கர வாகனத்தை வழங்கினார். இதனால் இன்ப அதிர்ச்சியடைந்த பிரேமா கண்ணீர் மல்க பாலாவுக்கு நன்றி தெரிவித்தார்.
இப்போ வந்து பாலா சார் வந்து காலையில் 10 மணிக்கு அப்ளிகேஷன் கொடுத்தேன். எனக்கு வந்து உடனே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. நான் பாலா சாருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். கவர்மெண்ட்டில் வந்து மாற்றுத்திறனாளி பொதுவாக வந்து 60% 30%ன்னு பார்க்காதீங்க. தயவு செய்து நடக்க முடியாமல் நிறையா பேர் இருக்காங்க. அது பெண்களாகப்பட்டவங்க 30 வயசுக்கு மேலே ஆகிட்டா அவங்களால நடக்கவே முடியல. ஒரு வண்டியில் பஸ்ஸில் ஏறுறதுக்கு அவ்வளோ சிரமமாக இருக்குது.
இல்லை, என்கிட்ட முடியுது, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன், அவ்வளோ. அவ்வளோ பெரிய ஆள்லாம் இல்லைண்ணே.
அதான் இல்லை, அரசே இருக்கு, அரசு செஞ்சிருக்கலாம்.
ஐயோ, அதை பற்றி பேசல, எனக்கு தகுதி இல்லை, அறிவு இல்லைண்ணே. நான் ஒரு சாதாரண ஆள். என்கிட்ட வர என்கிட்ட இருக்க காசை என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறேன், பண்ணுவேன், அவ்வளோதானே.
தொடர்ந்து இதே மாதிரி மக்கள் உங்களை தேடி வராங்களே உதவி கேட்டு, நீங்கள் அரசுக்கு டைரக்ஷன் கொடுக்கலாம் இல்லையா? அந்த அரசுக்கு நீங்களே கேட்டு வாங்கிக்கலாம்.
ஆனால் இல்லைண்ணே, என்கிட்ட இருந்தால் கொடுக்க போகிறேன், இல்லைனா இல்லைன்னு சொல்ல போகிறேன், அவ்வளோதானே நம்மளுடைய கான்செப்ட். அதை பற்றி பேசுகிறவங்க எனக்கு தகுதி இல்லை, அறிவு இல்லை, நான் சாதாரண ஒரு நார்மல் மேன்.
சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே கங்கினி கிராமத்தில் வீட்டின் மேல்கூரை இடிந்து விழுந்த விபத்தில் ஒருவர் காயமடைந்தார். 1997-98 ஆண்டில் இந்திய ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் 20 வீடுகள் கட்டப்பட்டன. சமையல் வேலை செய்யும் தர்மலிங்கம் என்பவர் குடும்பத்துடன் இங்குள்ள வீட்டில் வசித்து வந்தார். இந்நிலையில் வீட்டின் மேற்கூரை இடிந்து விழுந்து தர்மலிங்கம் பலத்த காயமடைந்தார். அலறல் சத்தம் கேட்டு வந்த அக்கம்பக்கத்தினர் அவரை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் தேவக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் சிதிலமடைந்த நிலையில் உள்ள வீடுகளை சீரமைக்க மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் அத்திப்பட்டு இந்துஸ்தான் பெட்ரோலியம் நுழைவாயில் முன்பாக நிர்வாகத்தை கண்டித்து முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. அப்போது தொழிலாளர்கள் 3 பேர் பணி நீக்கம் செய்யப்பட்டதை கண்டித்தும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தியும் முன்னாள் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் கண்ணன் தலைமையில் தொழிலாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே பூம்புகார் துறைமுகத்தில் சுருக்குமடி வலையை பறிமுதல் செய்த வந்த மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கும் மீனவர்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட சுருக்குமடி வலைகளை பயன்படுத்தி மீன் பிடிப்பதாக எழுந்த புகாரை அடுத்து அங்கு மீன்வளத்துறை அதிகாரிகள் சுருக்குமடி வலைகளை பறிமுதல் செய்ய வந்தனர். இதனை அறிந்த மீனவர்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பதற்றம் நிலவியதால் 100க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் உத்தரவுப்படி ஓசூர் கெலவரப்பள்ளி அணையிலிருந்து பாசனத்திற்கு தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் சரயு, MP Gopinath ஆகியோர் தண்ணீரை திறந்துவிட்டனர். சுழற்சி முறையில் முதல் மண்டலத்திற்கு 5 நாட்கள், இரண்டாவது மண்டலத்திற்கு 5 நாட்கள் என 120 நாட்களுக்கு தண்ணீர் திறக்கப்படும். தவணை ஒன்றுக்கு 72.60 மில்லியன் கனஅடி வீதம் மொத்தம் 609.84 மில்லியன் கனஅடி நீர் திறக்கப்பட உள்ளது. தண்ணீர் திறப்பு மூலம் பூதிநத்தம், பெத்தமுத்தாலி, காமன்தொட்டி என 22 கிராம விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறும்.
சென்னை மெரினா கடலில் தத்தளித்த இந்த 2 சிறுவர்கள் த்ரில்லிங்காக மீட்கப்பட்டனர். சென்னை மெரினா கடற்கரையில் குளித்துக் கொண்டிருந்த இந்த 2 சிறுவர்கள் திடீரென கடல் அலையில் சிக்கிக் கொண்டனர். சிறுவர்கள் உயிருக்கு போராடிக் கொண்டிருந்ததை பார்த்த மீட்புக் குழுவினர் உடனடியாக கடலில் நீச்சல் அடித்துச் சென்று சிறுவர்களை மீட்டனர். விசாரணையில் சிறுவர்கள் இருவரும் பெரம்பூர் பேசின் ரிட்ஜ் பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரியவந்தது. ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சைக்கு பின் இருவரும் வீட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே சுற்றுச்சூழலுக்கு கேடு ஏற்படுத்துவதாக கூறப்படும் தனியார் நிறுவனத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் 4வது நாளாக உண்ணாவிரத போராட்டம் நடத்தினர். பொன்னாபுரம் கிராமத்தில் கார்பன் உற்பத்தி செய்யும் தனியார் நிறுவனத்திற்கு ஊராட்சி நிர்வாகம் அனுமதி அளித்தது. இந்த ஆலையால் சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படுவதாக கூறி கிராம மக்கள் 20 பேர் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டனர். உண்ணாவிரத போராட்டம் புதன்கிழமை 4வது நாளாக நீடித்தது.
மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சிகப்பு வகைப்பாடு கொண்ட நிறுவனம். இந்த நிறுவனத்தை தவறான முறையில் கட்டட அனுமதி பொன்னாவூர் ஊராட்சி மன்றம் கொடுத்திருக்கிறாங்க. அந்த கட்டட அனுமதி ரத்து பண்ண சொல்லி தொடர் 4 நாள் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தணும். எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை. இப்ப
ஊராட்சி நிர்வாகம் அளித்த அனுமதியை முழுமையாக ரத்து செய்யும் வரை போராட்டம் தொடரும் என்றும் கிராம மக்கள் அறிவித்துள்ளனர். வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தையிலும் எந்த உடன்பாடும் எட்டப்படாத நிலையில் உண்ணாவிரதம் இருப்போருக்கு ஆதரவாக கிராம மக்கள் 300 பேர் காத்திருப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் தனியார் பள்ளி மாணவி ஸ்ரீமதி உயிரிழந்த வழக்கின் விசாரணை வரும் 7ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமதியின் தாய் செல்வி தரப்பில் தாக்கல் செய்த மனு கள்ளக்குறிச்சியில் குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி ஸ்ரீராம் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அந்த மனுவில் சிபிசிஐடி குற்றப்பத்திரிகையில் இருந்து விடுவிக்கப்பட்ட பள்ளி ஆசிரியர்கள் ஹரிப்பிரியா, கிருத்திகாவை மீண்டும் வழக்கில் சேர்க்க கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. இந்த வழக்கில் பள்ளி தாளாளர் ரவிக்குமார், செயலாளர் சாந்தி, முதல்வர் சிவசங்கரன் ஆகியோர் ஆஜராகவில்லை. மகள் உயிரிழந்த அன்று பதிவான 26 சிசிடிவி கேமராவின் பதிவுகளை வழங்கவும் தாய் செல்வி கோரியுள்ளார். மனுதாரரின் கோரிக்கை குறித்து முடிவெடுக்க கூடுதல் அவகாசம் கோரி அரசு தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை வரும் ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது.
தொடர்ந்து நம்மூர் செய்திகளை பார்க்கலாம். சிதம்பரம் நடராஜர் கோவிலில் கனகசபை மீதேறி பக்தர்கள் தரிசனம் செய்தனர். கோயிலில் ஆணிமாத ஆணி திருமஞ்சன தரிசன விழா நடைபெற்று வருகிறது. இதனையொட்டி திருவிழா நாட்களில் பக்தர்களை கனகசபை மீதேறி சுவாமி தரிசனம் செய்ய அனுமதிப்பதில் சிரமம் இருக்கும் என தீட்சிதர்கள் கூறியிருந்தனர். ஆனால் நீதிமன்ற உத்தரவு அமலில் இருப்பதால் பக்தர்கள் கனகசபை மீது ஏறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இதனை கடலூர் மாவட்ட இந்து சமய அறநிலையத்துறை அலுவலர்கள் கண்காணித்து வருகின்றனர்.
காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயிலின் வெளியே பூஜை பொருட்களை விற்பனை செய்யும் கடைகள் 21 லட்சம் ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டன. தேங்காய், பூ, பழம், நெய் விளக்கு விற்பனை செய்ய உரிமம் வழங்குவது தொடர்பான ஏலத்தில் 1 லட்சம் ரூபாய் வைப்புத் தொகை செலுத்தி 5க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இதில் 15 லட்சம் ரூபாய் வரையில் ஏலம் போன நிலையில் மறைமுக டெண்டர் முறையில் சிலர் பெட்டிகளில் ஏலத்தொகையை குறிப்பிட்டு விண்ணப்பித்தனர். அதில் ராமச்சந்திரன் என்பவர் 21,11,777 ரூபாய்க்கு ஏலம் கேட்டிருந்தார். இதனையடுத்து கடைகள் அவருக்கு டெண்டர் விடப்பட்டன. கடந்த ஆண்டு 7 லட்சம் ரூபாய்க்கு கடைகள் ஏலம் போன நிலையில் இந்த ஆண்டு ஏலத்தொகை 3 மடங்கு அதிகரித்துள்ளது.